ஹாய், ஹலோ, வணக்கம் குட்டீஸ். நம்ம கோவை புரோசோன் மாலில் தி ஜங்கிள் புக் லைவ் அனுபவம். கோவையில் முதல் முறையாக Prozone Mall, Power Hits Entertainment, Mumbai டிக்யூ entertainment ஆகியவை இணைந்து நடத்தும் The Jungle Book Adventure Live Experience நிகழ்ச்சியை நடத்துகிறது. என்ன குட்டீஸ், ரெடியா? அப்போ வாங்க. இந்த நிகழ்ச்சி புரோசோன் மாலில் மெயின் ஏட்ரியத்தில் காலை 11 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பார்வையாளர்களுக்கு நுழைவு இலவசம். குழந்தைகள் பங்கேற்கும் விளையாட்டுக்கள் மற்றும் செயல்பாட்டுகளுக்கு ரூபாய் 149 கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தி ஜங்கிள் புக் தொடரில் வரும் கதாபாத்திரமான பாலுவுக்கு உணவளித்தல், மோக்லிக்கு காட்டில் வழிகாட்டுதல், ஆபத்தான நதியை கடத்தல், பகீராவுக்கு ஆப்பிள் சுடுதல் ஆகிய குழந்தைகளுக்கான சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதையொட்டி ஜேபி பலூன்கள், ஸ்டிக்கர்கள், லேபிள்கள், வண்ணமயமாக்கல் புத்தகங்கள், சுவரொட்டிகள் ஆகியவை குழந்தைகளுக்காக இலவசமாக வழங்கப்பட உள்ளன. என்ன குட்டீஸ், ரெடியா? வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
என் பேர் பவித்ரா. நாங்கள் சரவணம்பட்டியிலேருந்து வரோம். ஸோ ப்ரோசோன் மாலில் புதுசாக அந்த ஜங்கிள் புக் தீம்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அனிமல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரியலாக இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.